Welcome to Nam Ulagam. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மிஷின் வந்து புதுசாக வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் மிஷினில் வந்து எப்படி பெடல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது, எப்படி மிஷினை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி வந்து மிஷினில் ஃபஸ்ட்டு பெடல் பண்ணி கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிஷினில் வந்து பெடல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீடில் ஊ ஊசி இருக்கக்கூடாது, ஊசியை நம்ம எடுத்துடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து நீடில் நாங்கள் எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த ப்ரெஷர் புட்டை வந்து நம்ம தூக்கிடணும் மேலே. பாருங்கள், ப்ரெஷர் புட்டையும் நம்ம மேலே தூ தூக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நம்ம அவங்கள வந்து பெடல் பண்ண ஸ்டார்ட் பண்ண சொல்லலாம். பெடல் பண்ண இப்போ வந்து அவங்க பார்த்திங்கன்னா பெடல் பண்ணுறாங்க. இது மாதிரி பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த பேலன்ஸ் வீல் வந்து ரிவர்ஸில் போகாமல் வந்து பண்ணணும். இப்போ பாருங்கள், அவங்க பண்ணுறாங்க, ஆனால் அவங்களுக்கு வந்து ரிவர்ஸ் போகலை. அது மாதிரி வந்து ரிவர்ஸ் போகாமல் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ண சொல்லணும். ரிவர்ஸே போகக்கூடாது. அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நீடல் இல்லாமல் வந்து நம்ம பேலன்ஸு பேலன்ஸ் இந்த வீல் பார்த்திங்கன்னா பேலன்ஸ் வீல் வந்து ரிவர்ஸ் போகாமல் நம்ம வந்து இது பெடல் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நீடில் போட்டாச்சு, நீடில் த்ரெட்டெல்லாம் வந்து மாட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இது மாதிரி ஒரு ஒயிட் பேப்பரில் அவங்கள வந்து தைக்க இது பண்ண சொல்லணும். தையல் வந்து ஃபஸ்ட்டு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஒயிட் பேப்பரில் வந்து ஸ்டிச் பண்ண சொல்லணும். இப்போ வந்து ஒயிட் பேப்பரில் வந்து அவங்க வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க தையல் எப்படி வருது சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தான் வருது தையல். இப்போ ஓகே, அப்படி சப்போஸ் இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக தான் வருது. அப்போ தைக்கிறப்போ தையல் கண்டி ஸ்ட்ரைட்டாக வரலன்னா இந்த பேப்பரில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண சொல்லணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் பேப்பரில் வந்து தையல் வந்து ஸ்ட்ரைட்டாக வருது. அப்படி சப்போஸ் வரலன்னா அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அந்தந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி அடிக்க சொல்லணும். லைனுக்கு ஏற்ற மாதிரி வச்சு அடிக்க சொல்லணும். அடி ஸ்ட்ரைட்டாக அந்தந்த ஒரு லைனுக்கு ஏற்ற மாதிரி வச்சு அடிக்க சொல்லணும். கரெக்டாக வந்து அந்த லைனே பார்க்கணும். அப்போ தான் வந்து தையல் வந்து நல்லா இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். இந்த ஃபுல்லாக இந்த பேப்பர் ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு அவங்க வந்து அன்ரூல்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த தையல் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வருதான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஸ்ட்ரைட்டாக வர வரைக்கும் அவங்க இதில் ஸ்ட்ரெச் பண்ணணும். இதில் பண்ணிட்ட பிறகு லாஸ்ட்டாக வந்து அன்ரூல்டில் வந்து ஸ்ட்ரைட் லைன் போட சொல்லலாம். பாருங்க, அவங்க வந்து அந்த கரெக்டாக அந்த லைனில் வச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபுல் பேப்பரை ப்ராக்டிஸ் பண்ண பிறகு நம்ம அந்த ஒயிட் ஷீட் கொடுத்துட்டு ஸ்ட்ரைட் லைன் வருதான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி கோன்லாம் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக போடணும்.
இப்போ அவங்க அதை வந்து தைச்சி ப்ராக்டிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் தையல் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட்டாக இதில் ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தையல் வந்து ஸ்ட்ரைட் தையல் வந்து வந்துடும் அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், வந்து ஸ்ட்ரைட் தையல் அவங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ ஓகே, அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கிற பழைய ட்ரெஸ்லாம் வந்து தைச்சி ப்ராக்டிஸ் பண்ண சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் தைச்சி முடிச்சிட்ட பிறகு அப்புறம் பார்த்திங்கன்னா புது துணிக்கெல்லாம் வந்து ஓரம் அடிக்கிறது அது மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லுங்கியெல்லாம் தைக்கலாம். இது மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.